காசு கேட்டால் காசு கொடுத்தேன், கௌதரி கேட்டால் கௌதரி கொடுத்தேன், மொசல் கேட்டால் மொசல் கொடுத்தேன். அடுத்தது நான் மானு வேணுமா காட்டுக்குள்ள? மானை அடிச்சுட்டு வந்து கொடுக்கவா? திங்கிரியா? எல்லாத்தையும் கொடுத்து முடிச்ச பிறகு என்ன செஞ்சுட்டாருன்றீங்களா? 3 மாசமா தண்ணி இல்லை வீட்டுல, குடிக்க ஒரு சொட்டு தண்ணி இல்லை. என்ன முடிவுன்னு கேட்டேன், நீங்க எங்க வேணாலும் போய்க்கங்க அப்படின்னு. நான் உப்பு தண்ணி விட்டா விடுவேன். ஆனா அவங்க லைன்ல மட்டும் 2 நாளைக்கு ஒரு தாட்டி நல்ல தண்ணி போயிட்டு இருக்குது.
pollachi அருகே உள்ள குள்ளக்காபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட narikuravar காலனியில் 3 மாதங்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து பிரபுதேவா என்ற இளைஞர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து தர்ணா செய்தார். அப்போது தங்கள் பகுதியில் குடிநீர் வழங்க கோரி பலமுறை காசு, காடை, முயல் என அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தும் எதுவுமே செய்யவில்லை என ஆதங்கப்பட்டார். இது தவிர இன்னும் என்ன வேணும், மான் வேட்டையாடி தரவா என்று தரையில் அமர்ந்து இளைஞர் கேட்ட கேள்வி அதிகாரிகள் காதில் விழுந்ததா என்பது தெரியவில்லை. ஆனால் இளைஞரின் கேள்வி கேட்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
ஊர் தண்ணிக்கு இப்ப நீங்க தண்ணி போய் கேக்குறீங்க, அவங்க என்ன கேட்பாரு? முதல்ல காசு கேட்டாரு. எவ்வளோ? ஒரு வீட்டுக்கு 50 ரூபா வசூல் பண்ணி கொடுத்துருக்கேன், நானே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? வீட்டுக்கு 50 ரூபா நான் வசூல் பண்ணி நான் கொடுத்துருக்கேன் அவருக்கு கையிலேயே. அதை கொடுத்தது இல்லாம அடுத்தது காடை கிடைக்குமான்னாரு. சரி தெரிஞ்ச தானே கொடுக்கலான்னு சொல்லிட்டு காடையை கொடுத்தேன். அடுத்தது மொசலை கேட்டாரு, அதையும் கொடுத்தோம். மொசலும் வரைக்கும் எல்லாத்தையும் கொடுத்தோம். ஊர் தலைவருக்கு அவருக்கு சேர்த்து மொசலையும் கொடுத்துட்டோம். மொசலையும் கொடுக்கவும் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, 3 மாசமா தண்ணி விடலை. ஏனே விடலைன்னு கேட்டதுக்கே நீங்க ஒண்ணுமே கொடுக்கலையே அப்படின்னாங்க. ஏன் ஒண்ணுமே விடலை? நல்ல தண்ணி தான் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எல்லாத்தையும் நீ கேட்டது எல்லாத்தையும் தானே கொடுத்தோம். காசு கேட்டா காசு கொடுத்தேன், கௌதரி கேட்டா கௌதரி கொடுத்தேன், மொசல் கேட்டா மொசல் கொடுத்தேன். அடுத்தது நான் மானு வேணுமா காட்டுக்குள்ள? மானை அடிச்சுட்டு வந்து கொடுக்கவா? திங்கிரியா? ஃபாரஸ்டுக்காரன் பின்னாடியே வருவான், அவனையும் கூட்டு வந்து விடவா? எல்லாத்தையும் தான் கேட்பான் அவன். அதுக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க பாப்பா ஒரு நியாயத்தை. எல்லாத்தையும் தான் கொடுத்தேன். மொசலு கேட்டாரு, மொசலை கொண்டு வந்து கொடுத்தேன். எல்லாத்தையும் கொடுத்து முடிச்ச பிறகு என்ன செஞ்சுட்டாருன்றீங்களா? 3 மாசமா தண்ணி இல்லை வீட்டுல, குடிக்க ஒரு சொட்டு தண்ணி இல்லை. வீட்டுல நீங்க குண்டா வந்து பார்க்கலாம், குடத்தை வந்து பார்க்கலாம், எல்லாமே காஞ்சி போய் தான் கிடக்குது. எல்லாமே காஞ்சி போய் தானே கிடக்குது. ஓப்பனா சொல்றேன், நீங்களே வந்து பாருங்க நேரடியா வீட்டுல.
வீட்டில் வந்து பாருங்க, அவர் கேட்டதுக்கு கொடுக்கலாம் முடியாது, நீங்க உப்பு தண்ணி குடிச்சா குடிங்க, இல்லைன்னா குடிக்காதீங்க இப்படிங்கிறாரு. அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்க இப்படி சொல்றீங்களா, வேற என்னதான் வழின்னு கேட்டதுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னாரு. நாங்க ஓப்பனா சொன்னோம், கலெக்டர் ஆஃபீஸ் போய் உட்காருவேன், என்ன முடிவுன்னு கேட்டேன், நீங்க எங்க வேணாலும் போய்க்கங்க அப்படின்னாரு. உப்பு தண்ணி விட்டா விடுவேன். ஆனா அவங்க லைன்ல மட்டும் 2 நாளைக்கு ஒரு தாட்டி நல்ல தண்ணி போயிட்டு இருக்குது. இது எங்க ஆளுங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல தண்ணி 2 நாளைக்கு ஒரு தாட்டி போயிட்டே தான் இருக்கு நல்ல தண்ணி.